ஒரு பழமொழி இருக்கிறது, வினை வினைத்தவன் வினை அறுப்பான் என்று சொல்வார்கள். அதே போல இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சார்ந்து இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe என்று சொல்லி பலர் சிக்க போகிறார்கள். இவர்கள் அனைவருக்குமே பேரதிர்ச்சி தார மாதிரி இந்த சேனல் 4 தொலைக்காட்சிக்கு அசாத் மௌலானா வழங்கி இருக்கக்கூடிய சாட்சியமும் இன்றையிலிருந்து 6 நாட்களுக்கு முதல் கைது செய்யப்பட்ட பிள்ளையானுடைய நெருங்கின சகா வழங்கின சாட்சியமும் அப்படியே ஒன்றோடு ஒன்று ஒத்து போயிருக்குது. இதுல இவர்கள் இருவருமே சொல்லி இருக்கக்கூடிய இன்று வரைக்கும் எந்த விதமான விசாரணைகளுக்கும் உட்படுத்தப்படாத மிக முக்கியமான ஒரு நபர் தான் இலங்கை தேசிய புலனாய்வு பிரிவினுடைய முன்னாள் தலைவர் சுரேஷ் சால. இவருக்கு யார் இந்த பதவிகளை கொடுத்தது என்று சொன்னா இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச. இப்ப இந்த விடயம் சார்ந்து பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. நாங்கள் எதிர்பார்க்காத பலவிதமான ஆதாரங்கள் எல்லாம் வெளியாகி இருக்குது. ஆனா இதே விடயம் சார்ந்து முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவும் என்ன நடந்தது என்று சொல்லி ஒரு விளக்கமான வாக்குமூலமும் வழங்கியிருக்கிறார். இதுல இருந்து பலவிதமான சிக்கல்கள் எல்லாமே தோற்றம் பெறுதாக இவையெல்லாம் என்னென்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விசாரணை என்றது பிள்ளையான் கைது செய்யப்பட்ட நாள்ல இருந்து இந்த ராஜபக்ச தரப்புகளுக்கு மிகப்பெரிய பேரிடியை ஏற்படுத்தி இருக்குது. மிக முக்கியமாக இந்த டில்வின் சில்வா அவர்கள் நேற்றைய தினம் ஒரு விடயத்தை சொல்றார். அதாவது இந்த பிள்ளையான் ஒப்பந்தத்துக்காக பல கொலைகளை செஞ்சிருக்கிறார். இதால தான் இப்ப இருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ச தரப்பு, ranilwickremesinghe தரப்பு எல்லாமே இந்த பிள்ளையான பாதுகாக்கிறதுக்காக ஒன்று சேர்ந்திருக்குன்னு சொல்லியும், இந்த பிள்ளையான் வாயை திறந்தா வரிசையாகவே இவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சிறைக்குள்ள போக போகிறார்கள் என்றது இவர்களுக்கு தெரிந்திருக்குது. இதால தான் ஒரே ஒரு சாட்சி இந்த பிள்ளையானை இவர்கள் காப்பாற்ற முயற்சிக்கிறார்கள் என்று சொல்லி இந்த டில்வின் சில்வா சொல்றார். ஆனா இங்கதான் இந்த ராஜபக்ச தரப்புக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய பேரடி வருது. அதாவது இவ்வளவு காலமும் அமைதியாக இருந்திருக்கக்கூடிய இந்த சுரேஷ் சாலவனுடைய விடயம் மீண்டும் பேசுபொருளாக மாறுது. யார் இந்த சுரேஷ் சாலை? ஏன் இந்த சுரேஷ் சாலவை கண்டு இந்த ராஜபக்சர்கள் இவ்வளவுத்துக்கு பயப்படணும் என்று சொல்லி இரண்டு உதாரணங்களை அடிப்படையாக கொண்டு சொல்றேன். முதலாவது, இந்த சேனல் 4 தொலைக்காட்சிக்கு இப்ப சாட்சியமாக மாறி இருக்கக்கூடிய அசாத் மௌலானா இந்த சுரேஷ் சாலவை பற்றி என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த சுரேஷ் சாலை என்னிடத்துல வந்து ராஜபக்சர்கள் இந்த நாட்டில பாதுகாப்பின்மை ஏற்படுறதை விரும்புகிறார்கள். இதால தான் கோட்டாபாய ராஜபக்ச இலங்கையினுடைய அடுத்த ஜனாதிபதியாக பதவியேற்க முடியும் என்று சொல்லி அவர்கள் நம்புறதாக சுரேஷ் சால அசாத் மௌலானாட்ட சொன்னதாக அசாத் மௌலானா வாக்குமூலம் அளிக்கிறார். அதே போல இலங்கையினுடைய முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா அவர்கள் இலங்கையில நடைபெற்ற இந்த குண்டு தாக்குதலுடைய பிரதான குண்டுதாரி என்று சொல்லி அறியப்படுகிற இந்த சஹ்ரானை வளர்த்து விட்டது தேசிய புலனாய்வு பிரிவினுடைய தலைவர் சுரேஷ் சாலதான் என்று சொல்லி பகிரங்கமாக நாடாளுமன்றத்தில் வைத்து தெரிவிக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இப்படிப்பட்ட ஒரு பின்புலம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்களை சுமக்கக்கூடிய நபர் தான் இந்த சுரேஷ் சாலை. ஆனா இன்று வரைக்கும் இவர் மேல எந்த விதமான விசாரணைகளும் இடம்பெறல. இதற்கான காரணம் என்ன என்று சொல்லி இன்று வரைக்கும் தெரியப்படவில்லை. ஒரு சில பேர் சொல்லக்கூடிய விடயங்களின் அடிப்படையில இவர் வந்து ஒரு புலனாய்வு பிரிவுக்குள்ள இருந்ததால இவர் மேல இப்ப விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட அந்த புலனாய்வு பிரிவினுடைய கட்டமைப்பு பாதிக்கப்படும் என்று சொல்லி இவர் மேல விசாரணைகள் முன்னெடுக்கப்படாமல் இருக்குது என்று சொல்றார்கள். அதே போல வெறுமனவே இந்த அசாத் மௌலானா சொல்லக்கூடிய இந்த விடயங்களை மாத்திரம் வச்சுக்கொண்டு எப்படி ஒரு முன்னாள் புலனாய்வு பிரிவினுடைய தலைவர் மேல விசாரணைகளை முன்னெடுக்கிறது என்று சொல்கிற இன்னும் ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இருக்கிறதாக சுட்டிக்காட்டியிருக்கார்கள். உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள வேண்டிய விடயம் தான். ஆனா இப்ப இந்த பிள்ளையானுடைய சகா என்று சொல்லப்படுகிற ரவீந்திரன் குகன் அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரிக்க அவர் இந்த அசாத் மௌலானா சொல்லியிருக்கக்கூடிய அதே குற்றச்சாட்டுக்களை தான் இதே சுரேஷ் சால மேல சுமத்தி இருக்கிறார் என்று சொல்கிற இன்னும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இங்க தோற்றுவிக்குது. இதற்கு பிறகுதான் இந்த சுரேஷ் சால மேல விசாரணைகள் நடத்தப்படணும் என்று சொல்லி பலதரப்பட்ட அமைப்புகள் இப்ப கோரிக்கை விடுக்கப்படுது. அனுரகுமார அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடியை இதால் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. அதே போலதான் இந்த சுரேஷ் சால மேல வைக்கப்படுகிற சகல குற்றச்சாட்டுகளுமே நேரடியாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச தான் சுட்டிக்காட்டுது. அதாவது பின்னணியில இவர்தான் இருக்கிறதாக தெளிவுபடுத்துது. ஆக இந்த பிள்ளையானுக்கு பிறகு ராஜபக்ச குடும்பத்துக்கு மிகப்பெரிய சவாலாக இந்த சுரேஷ் சால மாறப்போகிறார் என்று சொல்லி யோசிக்கதான் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச இந்த சுரேஷ் சால ஆர், அவருக்கும் எனக்குமான தொடர்புகள் எப்படி, இந்த குண்டு தாக்குதலுக்கு பின்னணியில சுரேஷ் சாலவை வச்சு என் மேல சுமத்தப்படுகிற இந்த குற்றச்சாட்டுகளுக்கான பதில் என்ன என்று சொல்லி ஒரு தெளிவான வாக்குமூலத்தை வெளியிடுறார். இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, ஐரோப்பாவில் அரசியல் புகலிடம் கோரியுள்ள ஹன்ஷீர் அசாத் மௌலானா என்பவர் தெரிவித்துள்ள விடயங்களை அடிப்படையாக வைத்தே இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. அந்த நபர்தான் மேயர் ஜெனரல் சுரேஷ் சாலவை குண்டுதாரிகளில் முக்கியமாக இருக்கக்கூடிய சஹ்ரானுக்கும் அவருடைய சகோதரர் ஜைனி மௌலவிக்கும் 2018 அறிமுகப்படுத்தியதாக தெரிவித்துள்ளார். மேஜர் ஜெனரல் சாலே எனது விசுவாசி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அவர் பல ஜனாதிபதிகளின் கீழ் பணியாற்றி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இராணுவ அதிகாரி. அனைத்து இராணுவ அதிகாரிகளும் நாட்டிற்கே விசுவாசமாக இருப்பார்கள், தனிநபர்களுக்கு அல்ல. நானும் ஒரு முன்னாள் இராணுவ அதிகாரி. நானும் பல அரசின் கீழ் பணியாற்றியுள்ளேன். 2015 பாதுகாப்பு செயலாளர் பதவியில் இருந்து வெளியேறிய பின்னர் மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படும் வரை அவருடன் எனக்கு எந்தவிதமான தொடர்புகளும் இருக்கவில்லை. இராணுவ புலனாய்வு பிரிவின் இயக்குனர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டு 2016ஆம் ஆண்டு முதல் 2018 டிசம்பர் வரை மலேசியாவில் உள்ள தூதரக அதிகாரியாக பணியாற்றி இருக்கக்கூடிய சுரேஷ் சால 2019 ஜனவரி மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு கல்லூரியில் கல்வி கற்றலில் ஈடுபட்டிருந்தார். அவ்வேளை அவர் இலங்கையில் உள்ள எந்தவிதமான பாதுகாப்பு கட்டமைப்புகளும் காணப்படவில்லை. 2016ஆம் ஆண்டு அவர் இராணுவ புலனாய்விலிருந்து நீக்கப்பட்ட பின்னர் அவர் மீண்டும் அதில் பணியாற்றவே இல்லை. நான் 2019ஆம் ஆண்டு மீண்டும் ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னரே அவர் அரசாங்கத்தின் தேசிய புலனாய்வு பிரிவின் தலைவராக 2019ஆம் ஆண்டு டிசம்பரில் நியமிக்கப்பட்டார். ஆகவே சுரேசால 2018 குண்டுதாரிகளை சந்தித்தமை என்ற தகவல்கள் பொய்யானவை, அவை புனையப்பட்டவை. 2016ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் திகதி 32 இலங்கையர்கள் IS அமைப்புடன் இணைவதற்காக சிரியாவுக்கு சென்றுள்ளனர். இலங்கையில் உள்ள இஸ்லாமிய தீவிரவாத போதனைக்காக வெளிநாட்டு இஸ்லாமிய போதகர்கள் இலங்கைக்கு வந்துள்ளனர். இவை அனைத்தும் அலட்சியம் செய்யப்பட்டுள்ளன.
2018 மார்ச் மாதம் 25ஆம் திகதி முதல் 28ஆம் திகதி வரை தற்கொலை குண்டுதாரிகளின் சந்திப்பொன்று வெலவெலையில் உள்ள விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றுள்ளது. பின்னர் ஏப்ரல் மே மாதங்களில் நுவரெலியாவில் உள்ள விடுதியில் அவர்கள் சந்தித்துள்ளனர். இது குறித்தும் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் உரிய விசாரணைகள் இடம்பெறவில்லை. 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 27ஆம் திகதி காத்தான்குடியில் வெடிபொருட்களை பரிசோதனை செய்து பார்த்துக் கொண்டிருந்த வேளை சஹ்ரானுடைய சகோதரர் காயமடைந்துள்ளார். இந்த முன்கூட்டிய சம்பவங்களில் ஏதாவது ஒன்று குறித்து விசாரணைகள் இடம்பெற்றிருந்தாலும் பயங்கரவாதிகளை கைது செய்து தற்கொலை குண்டு தாக்குதல்களை தடுத்திருக்க முடியும். இந்த விசாரணைகளுக்கு போலீசாரே பொறுப்பாக இருந்தார்கள், இராணுவ புலனாய்வு பிரிவினர் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு வாக்குமூலத்தை தான் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச ஏற்கனவே வழங்கியிருக்கிறார். இதுல எனக்கும் இந்த குண்டு தாக்குதலுக்கும் இடையில அதே போல சுரேஷ் சாலவுக்கும் இடையில எந்த விதமான தொடர்புகளும் இல்லை என்று சொல்லி இவர் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறார். ஆனா நேற்றைய தினம் தற்போதைய அமைச்சர் பிமல் ரத்நாயக் அவர்கள் ஒரு சிறப்புரை ஆற்றார். இதிலே அவர் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான், இந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றதுக்காகத்தான் 2019ஆம் ஆண்டு இந்த குண்டு தாக்குதல் நடைபெற்றதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சொல்றார். அது மட்டுமல்லாம இந்த குண்டு தாக்குதலுக்கு பின்னணியில் இருந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே இதற்கு முன்னர் ஜனாதிபதிகளாக பிரதமர்களாக இருந்தவர்கள் என்று சொல்லியும், மிக முக்கியமாக கோட்டாபாய ராஜபக்ச இது சார்ந்த விசாரணைகளை தடுக்கணும் என்று சொல்லி இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வுத்துறையை சேர்ந்திருக்கக்கூடிய 750 அதிகாரிகளை ஒரே நாளில் இடம் மாற்றத்துக்கான மிக முக்கியமான ஏற்பாடுகளை செஞ்சிருக்கக்கூடிய ஒரு நபர் என்று சொல்லியும் பகிரங்கமாக குற்றம் சுமத்துறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய திருப்பு முனைகளை இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விசாரணை ஏற்படுத்த போகுது. வெளியாகக்கூடிய இந்த இறுதி முடிவுகள் என்றது இலங்கை அரசியல் பரப்பில் பலருக்கு முடிவுரை எழுத போகுதுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே போலதான் இப்ப கேட்கப்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேள்வி, இந்த அசாத் மௌலானா இன்னமும் ஏன் குறுக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்படல? ஏனென்று சொன்னா இந்த தாக்குதல் விசாரணைகள் எல்லாமே அசாத் மௌலானா சொல்லியிருக்கக்கூடிய இந்த விடயங்களை அடிப்படையாக கொண்டுதான் இடம்பெறுது. அப்படி இருக்கேக்க மிக முக்கியமான கூற்றுக்களை சொல்லியிருக்கக்கூடிய இந்த அசாத் மௌலானா இன்னமும் ஏன் விசாரணைக்கு உட்படுத்தப்படலை? அதாவது இலங்கை அரசாங்கத்தால ஏன் குறுக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்படலை? அவர் சொல்லியிருக்கக்கூடியது எல்லாமே மிகப்பெரிய விடயங்கள். அதுல ஒன்று, இந்த பிள்ளையான் சொல்லித்தான் ராணுவ புலனாய்வு பிரிவினுடைய தலைவர் சுரேஷ் சாலவுக்கும் ஜஹாத் அமைப்பை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபருக்கும் இடையில் ஒரு பண்ணையில தொடர்புகளை ஏற்படுத்தினதாகவும், அது மட்டுமல்லாம இதே பிள்ளையான் தான் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுடைய பிரதான சூத்திரதாரி என்று சொல்லப்படுகிற இந்த சஹ்ரானுடைய தம்பி ஜெய்னி மௌலவியை போய் சந்திக்க சொன்னதாகவும், அது மட்டுமல்லாம இந்த சுரேஷால கோட்டாபாய ராஜபக்சவுக்காக என்னிடத்துல வந்து பேசினதாகவும் இதே அசாத் மௌலானா தான் சொல்லியிருக்கார். ஆக எல்லாமே மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள், மிகப்பெரிய ஆதாரங்கள். இப்படி இருக்கேக்க இந்த ஆதாரங்களை வழங்கி இருக்கக்கூடிய இந்த நபர் ஏன் இன்னமும் குறுக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை என்றது மிகப்பெரிய கேள்வி. இது சார்ந்து நேற்று அமைச்சர் ஒருவர்கிட்ட கேட்க அவர் சொல்லியிருக்கக்கூடிய பதில், தேவை என்றால் நாங்கள் நாட்டுக்கு அழைத்து வந்து விசாரணை செய்ய தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். என்ன நடக்கப் போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இலங்கை அரசியல்ல மிகப்பெரிய மாற்றங்களை, நாங்கள் நினைத்து கூட பார்க்காத மிகப்பெரிய மாற்றங்களை இந்த விசாரணைகளுடைய முடிவுகள் ஏற்படுத்த போகுது. இனிவரும் காலங்களில் ஒரு 2 கிழமைகளுக்கு இந்த சுரேஷ் சாலவனுடைய பேர் தான் சகல சமூக வலைத்தளங்களையுமே மிக பெரிதாக பேசப்பட போகுது. ஏன்னு சொன்னா இவருடைய விவகாரம் தான் இப்ப சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்குது. என்ன நடக்க போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் என்றது இலங்கை அரசியல் பரப்புல எப்படியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய இந்த தரப்புகள் தண்டிக்கப்படுமா இல்லை இது இப்படியே கடந்து செல்லப்படுமா என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.